Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல அதானி நிறுவனத்திடமிருந்து நம்முடைய தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு நிலக்கரி இறக்குமதி செய்ததுல கிட்டத்தட்ட 6000 கோடி ரூபாய் அளவுல முறைகேடு நடந்திருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்ததுங்க. இந்த குற்றச்சாட்டுக்கு தான் சமீபத்துல தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறையினர் இதை விசாரிக்கலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்து பரபரப்பு திரியையும் பற்ற வைத்திருக்கு தமிழ்நாடு அரசாங்கம். இதற்கு அனுமதி கொடுத்த சில தினங்கள்லேயே அதானி நிறுவனத்துடைய தலைவர் திரு கௌதம் அதானி முதலமைச்சருடைய மாப்பிள்ளை திரு சபரீசன் அவரை சந்தித்து பேசியிருப்பதாகவும் ஒரு தகவல் வருதுங்க. இது பல்வேறு ஐயங்களையும் எழுப்பியிருக்கு. உண்மையிலேயே என்னதான் நடந்தது? முறைகேடுகள் நடந்ததா, இல்ல இந்த ரெண்டு பேருடைய சந்திப்பு நடந்ததா, இதனுடைய பின்னணிகள் என்ன அப்படின்னு நம்முடைய ஜூனியர் விகடன் இதழில் அட்டைப்பட கட்டுரையாகவே அதானி சபரீசன் சந்திப்பு புகையும் நிலக்கரி ஊழல் அப்படின்னு நம்முடைய உதவி பொறுப்பாசிரியர் நா. பொன்குமரகுருபன், மூத்த செய்தியாளர் மனோஜ் முத்தரசு, அப்புறம் நம்முடைய படங்கள் பார்த்தோம்னா வி. ஸ்ரீனிவாசலு அவங்க வந்துட்டு எடுத்து இந்த செய்தியை சேகரிச்சிருக்காங்க. அதாவது களத்துக்கு போய் விசாரிச்சப்ப பல பகீர் சமாச்சாரங்களும் வெளிப்பட்டிருக்கு. இதனுடைய விரிவான அந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான ஜேவி பிரேக்ஸ். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். நிலக்கரி முறைகேடு வெடித்த ராகுல் காந்தி, அனுமதி கொடுத்த தமிழ்நாடு அரசு. கடந்த 2012 2016 காலகட்டத்தில் நம்முடைய தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நிலக்கரி தரம் குறைவான நிலக்கரியாக இருந்தது அப்படின்னு பல்வேறு புகார்கள் எழுந்ததுங்க. அது மட்டும் இல்லாம விசாகப்பட்டினத்திலிருந்து அந்த நிலக்கரியை நம்முடைய சென்னைக்கு கொண்டு வரும் அந்த விஷயத்திலையும் பார்த்தோம்னா போக்குவரத்து செலவுகள் காமிச்சதுலையும் பல்வேறு முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு புகார்கள் எழுந்தது. இதை முதல் முறையாக அறப்போர் இயக்கம் தான் வெளியில அம்பலப்படுத்தினாங்க, வெளியிலையும் கொண்டு வந்தாங்க. அதன் தொடர்ச்சியாகவே நிலக்கரி இறக்குமதியில பெரிய முறைகேடுகள், மோசடிகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு கடந்த 2018 ஒரு புகாரும் கொடுத்தது அறப்போர் இயக்கம். அதற்கு பிற்பாடுதான் இதை கையில் எடுத்து பேசவும் தொடங்கியது திமுக. எப்படின்னா, அப்ப எதிர்க்கட்சி தலைவராக இருந்த தற்போதைய முதலமைச்சரான திரு மு.க. ஸ்டாலின் அவர் சொன்ன விஷயம் ரொம்ப முக்கியம், அப்படியே வாசிக்கிறேன். நிலக்கரி இறக்குமதியில் பூனைக்குட்டி அல்ல, ஊழல் திமிக்கலமே வெளியே வந்திருக்கிறது அப்படின்னு அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்காருங்க. ஆனா ஆட்சிக்கு வந்த உடனே அந்த புகாரை விசாரிக்க ஏனோ மறந்து போயிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் தமிழ்நாடு மின்சாரத்துறைக்கு நிலக்கரி இறக்குமதி செய்ததுல அதானி நிறுவனம் பெரிய முறைகேட்டிலேயே ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டையும் பற்ற வச்சாரு நாடாளுமன்றத்துடைய எதிர்க்கட்சி தலைவரான திரு ராகுல் காந்தி. ஒரு பத்திரிகை செய்தியை மேற்கோள் காட்டி அவர் முன்வைத்த இந்த குற்றச்சாட்டு கடந்த மே மாதத்துல பெரும் அதிர்வலைகளையே ஏற்படுத்தியதுங்க. தேசிய அளவுல பேசுபொருளாகவும் மாற அதன் தொடர்ச்சியாக காங்கிரஸ் தரப்புல இருந்தும் பல்வேறு அழுத்தங்களும் தமிழ்நாடு அரசாங்கம் திமுக அரசாங்கத்துக்கும் கொடுக்கப்பட்டது அப்படின்னு தகவல்கள் வந்தது. இப்படியாக பல்வேறு நெருக்கடிகள் வர அட்லாஸ்ட் கடந்த 2018ஆம் ஆண்டுல அறப்போர் இயக்கம் கொடுத்த அந்த புகாரின் பெயர்ல விசாரணை நடத்தலாம் அப்படின்னு தற்போது அனுமதி கொடுத்திருக்கு தமிழ்நாடு அரசாங்கம். மும்மடங்கு விலை, திடீரென உயர்ந்த கலோரி, மர்மம் என்ன? நிலக்கரி இறக்குமதி மோசடி புகார் தொடர்பாக நம்முடைய டீம் மின்துறை அதிகாரிகள் சில முக்கியமானவர்கள்ட்ட பேச்சு கொடுத்தாங்க. என்னங்க நடந்தது அப்படின்னு விசாரிச்சாங்க. அதாவது கடந்த 2012 2016 காலகட்டத்தில் நம்முடைய தமிழ்நாட்டில் அனல் மின் நிலையங்கள்ல மின் உற்பத்திக்காக கிட்டத்தட்ட 2.44 கோடி மெட்ரிக் டன் நிலக்கரியும் கொள்முதல் செய்தது அப்போதைய அதிமுக அரசுங்க. யார்கிட்டெல்லாம் இருந்து கொள்முதல் செஞ்சாங்க அப்படின்னா Adani global private limited, knowledge international strategy systems private limited, Chettinad logistics private limited, MSDC limited ஆகிய நிறுவனங்கள்கிட்ட இருந்து எவ்வளோனா 12,250 கோடி ரூபாய்க்கு நிலக்கரி கொள்முதல் செய்யப்பட்டதுங்க. இந்த நிறுவனங்கள்ல கிட்டத்தட்ட 1.19 கோடி மெட்ரிக் டன் அளவுல அதிக அளவுல நிலக்கரியை சப்ளை செய்தது அதானி நிறுவனம் தாங்க. பிரச்சனையும் அங்கிருந்து தாங்க வெடிச்சது. இந்தோனேசியாவை சார்ந்த ஜோன்லின்கிற நிறுவனத்திட்ட இருந்து 69,925 மெட்ரிக் டன், 69,925 மெட்ரிக் டன் நிலக்கரிய கடந்த டிசம்பர் 2013 கொள்முதலும் செய்தது அதானி அவர்களுடைய நிறுவனம்ங்க. கொள்முதல் செய்யப்பட்ட நிலக்கரியுடைய எரிதிறன் அளவு அப்படின்னு பார்த்தோம்னா 3500 கிலோ கலோரிங்க. அதை ஒரு மெட்ரிக் டன் நிலக்கரியை 28 அமெரிக்க டாலர், அதாவது நம்முடைய இந்திய மதிப்புல 2332 ரூபாய் என்கிற மதிப்புல கொள்முதலும் செஞ்சிருக்காங்க. ஆனா இதுல தாங்க விஷயம், அந்த நிலக்கரிக்கான அந்த பில் நேரடியாக தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு வரவில்லை. அதானி நிறுவனத்துக்கு இடைத்தரகராக செயல்பட்ட சுப்ரீம் யூனியன் இன்வெஸ்டர்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்துக்கு போயிருக்கு. அங்க போன உடனே எப்படி மாறி இருக்கு பாருங்க. ஒரு மெட்ரிக் டன் நிலக்கரிக்கு 33.75 அமெரிக்க டாலர் அப்படின்னு விலையை மாத்தி புது பில்லை வந்துட்டு போட்டிருக்காங்க. அது வந்து நம்முடைய இந்திய மதிப்புல பார்த்தோம்னா 2811 ரூபாய்ங்க. இந்த மதிப்புல அதானி நிறுவனத்துக்கு பில் கொடுத்திருக்காங்களா? அதுக்கப்புறம் அந்த பில்லுலையும் முறைகேடு செஞ்சிருக்கு அதானியுடைய நிறுவனம். எவ்வளோனா ஒரு மெட்ரிக் டன் 91.91, பாருங்க, 91.91 அமெரிக்க டாலர் அளவுல நம்முடைய இந்திய மதிப்புல பார்த்தோம்னா 7,650 ரூபாய் அப்படிங்கிற மதிப்புல மும்மடங்கு விலையை உயர்த்தி நம்முடைய தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு புது பில்லையும் கொடுத்திருக்கு அதானி நிறுவனம். அதோடு நிக்கலைங்க, 3500 கிலோ கலோரி அப்படின்னு இருந்ததை 6000 கிலோ கலோரி அப்படின்னு முறைகேடாக தரத்தை உயர்த்தி மோசடியும் செஞ்சிருக்காங்க. இது எல்லாமே 2017 வெளிவந்த சிஏஜி அறிக்கையில தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது டிசம்பர் 2013 இந்தோனேசியாவிலிருந்து கப்பலில் ஏற்றி அனுப்பி வைக்கப்பட்ட அந்த நிலக்கரி பிப்ரவரி 2014 தமிழ்நாட்டில் இறக்குமதி ஆகும் பொழுது விலையும் தரமும் ஒரே அடியாக பல மடங்கு உயர்ந்ததுடைய மர்மம் என்ன? இதுதாங்க முக்கியமான கேள்வி. இதிலிருந்து தான் பின்னணியில பல்வேறு பகீர் சமாச்சாரங்களும் இன்னும் வெளிப்பட தொடங்கியது. 24 கண்டெய்னர் கப்பல்கள், தரக்குறைவான நிலக்கரி சப்ளை, போக்குவரத்து செலவிலும் முறைகேடு. பொதுவாகவேங்க நிலக்கரியோடைய தரம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கலோரியின் அளவுகோலை மதிப்பிட்டு தான் அது பிரிக்கப்படுதுங்க. அதுக்கு கார் அப்படின்னு பெயர் சூட்டியிருக்காங்க. கலோரியுடைய அளவு அதிகமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம அதை நிலக்கரியை எரியூட்டும் பொழுது நமக்கு தேவையான அளவு மின்சாரமும் வந்துட்டு கிடைக்குங்க. இதுல நம்முடைய தமிழ்நாடு மின்சார வாரியம் கொள்முதல் செய்யக்கூடிய அந்த நிலக்கரியோடைய அளவு பார்த்தோம்னா டெண்டர் விதிமுறைகளின் படி குறைந்தபட்சம் 5000 கிலோ கலோரி அப்படின்னு இருக்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் அதானி நிறுவனம் சப்ளை செஞ்சது அப்படிங்கிறது சுமார் 3500 கிலோ கலோரி கொண்ட அந்த தரம் குறைவான நிலக்கரியை தாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும், அதை எரியூட்டுவதன் மூலமாகவும் கூட நம்ம எதிர்பார்த்த அளவு தேவையான மின்சாரத்தை வந்துட்டு உற்பத்தி செய்ய முடியாது. சரி, இதுலயும் ஒரு முக்கியமான விஷயம், 800 கிராம் அளவுள்ள நிலக்கரியை எரிக்கும் போது அதுல இருந்து ஒரு யூனிட் மின்சாரம் உற்பத்தி ஆகுங்க. ஆனா தரக்குறைவான நிலக்கரியை கொள்முதல் செய்தால் இரு மடங்கு நிலக்கரியை எரித்தால் மட்டுமே ஒரு யூனிட் மின்சாரத்தை வந்துட்டு நம்மளால உற்பத்தி செய்ய முடியும். இதுல முக்கியமான விஷயமே, இந்த வித்தியாசத்தை நிலக்கரி இழப்ப பொதுவா அதிகாரிகள் யாரும் கணக்கீடு செய்வதில்லை. எவ்வளவு நிலக்கரிக்கு எவ்வளவு மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது அப்படிங்கிற அந்த சரியான கணக்கு நிர்வாகத்துக்கிட்ட இல்லை, நம்முடைய அதிகாரிகள்கிட்டையும் இல்லைங்க. அதுக்கப்புறம் என்ன, நிலக்கரி தீர்ந்த உடனே புதிய டெண்டர், புதிய மோசடி அப்படின்னு இது ஒரு சங்கிலி தொடர் போலவே ஒரு மெகா மோசடியாக அப்படியே நீண்ட வண்ணம் இருக்கு. சரி, இவ்வளோ மோசடியால என்னங்க பிரச்சனை ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்படியான மோசடியால பெரிய அளவுல மின்சார உற்பத்தி செய்ய முடியாம பெரிய அளவுல மின் இழப்புகள் ஏற்பட்டு கடைசியா அவை எல்லாமே மின் கட்டண உயர்வாக நம்முடைய பொதுமக்களுடைய தலையில தான் வந்து விழுகிறது. இப்போ கூட பார்த்தீங்கல்ல, மின் கட்டண உயர்வு நமக்கு ஷாக் கொடுத்துட்டு இருக்கு இல்லையா? இப்போ லேட்டஸ்டா 2 நாளைக்கு முன்னாடி வந்த அறிவிப்பு, இவை எல்லாமே அப்படியே நீங்க கூட்டி கழிச்சு பாருங்க, இந்த தொடர்பும் இருக்கும். என்னங்க இப்பவே மூச்சு வாங்குதா? கேட்க கேட்க ஷாக் அடிச்ச மாதிரி இருக்கா?
பத்தாது, இன்னும் நிறைய இருக்குங்கிற அளவுக்கு தோண்ட தோண்ட பல்வேறு பகீர் பின்னணிகள்லாம் இருந்துட்டு இருக்குங்க. அதாவது அதானி நிறுவனத்துக்கிட்ட இருந்து தரக்குறைவான நிலக்கரியை கொள்முதல் செய்துவிட்டு அதற்கு பதிலீடாக தரம் அதிகமாக இருக்கக்கூடிய நிலக்கரிக்கான அந்த பெரும் தொகையையும் கொடுத்திருக்கு தமிழ்நாடு மின்சார வாரியம். அது மட்டும் இல்லாம கடந்த 2014-16 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட 24 கண்டெய்னர் கப்பல்களை இப்படி தரக்குறைவான நிலக்கரியும் இங்க அனுப்பி வைத்திருக்கு அதானி நிறுவனம்ங்க. இது மட்டுமா, விசாகப்பட்டினத்திலிருந்து சென்னைக்கு கொண்டு வந்த அந்த போக்குவரத்து செலவுகள் இருக்கு இல்லையா, அந்த நிலக்கரியை கொண்டு வந்ததுல அதுலயும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 1267 கோடி ரூபாய்க்கு கணக்கு காட்டியிருக்கு மின்சார வாரியங்க. ஆனா உண்மையில சவுத் இந்தியா கார்பரேஷன் மேற்கொண்ட இந்த பணிக்கு மொத்தமே 239 கோடி ரூபாய் மட்டும்தாங்க ஆகியிருக்கு. இந்த வகையில மட்டும் 908 கோடி ரூபாய் அளவுல பெரிய முறைகேடை அரங்கேறி இருக்குங்க. இப்படிப்பட்ட நிலக்கரியெல்லாம் இறக்குமதி செய்யப்பட்ட காலகட்டத்துல யார் அமைச்சராக இருந்தாரு? வேற யாரு? அதிமுக ஆட்சி காலத்துல மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த திரு நத்தம் விஸ்வநாதன். அப்புறம் டான்ஜெட்கோ சேர்மேனாக இருந்தவர் திரு ஞான தேசிகன்க. ஸோ தற்போது நிலக்கரி இறக்குமதி முறைகேடு சம்பந்தமான இந்த வழக்கு, இந்த விவகாரம் எல்லாமே தீர விசாரிக்கப்பட்டால் இந்த ரெண்டு பேருமே பல்வேறு கேள்விகள்ல இருந்து தப்பிக்க முடியாது அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையுமே நம்ம டீம் கிட்ட பகிர்ந்திருக்காங்க துறை ரீதியான சில நேர்மையான அதிகாரிகள். 6000 கோடி ரூபாய் முறைகேடு சிக்கலில் நத்தம் விஸ்வநாதன், புகையும் நிலக்கரி ஊழல். இப்படியான நிலக்கரி ஊழல் தொடர்பாக தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிற, களமாடி கொண்டிருக்கிற அறப்போர் இயக்கத்துடைய ஒருங்கிணைப்பாளரான திரு ஜெயராமன் அவர்கிட்டயே பேசணும். நம்முடைய தமிழ்நாடு மட்டும் கிடையாதுங்க, அகில இந்திய அளவுல நிலக்கரி ஊழல்கள் பலவற்றிலுமே அதானி குழுமத்துக்கு தொடர்பு இருக்குங்க. கடந்த 2012-16 காலகட்டத்துல தரக்குறைவான நிலக்கரியை நம்முடைய தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு கொடுத்தது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் நிலக்கரியோடைய விலையை ஒரே அடியாக உயர்த்தி கிட்டத்தட்ட 6000 கோடி ரூபாய் அளவுல கொள்ளையடித்து மிகப்பெரிய மோசடியும் அரங்கேற்றி இருக்காங்க. இந்த முறைகேட்டுல அதானி நிறுவனத்துடைய பங்கு மட்டுமே சுமார் 3000 கோடி ரூபாய் இருக்குங்க. இதுல அந்த நேரத்துல அமைச்சராக இருந்தவர் திரு நத்தம் விஸ்வநாதன், அப்புறம் டான்ஜெட்கோவுடைய சேர்மேனாக இருந்தவர் திரு ஞான தேசிகன். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே இது தெரியாம அரங்கேறி இருக்க வாய்ப்பில்லை. இதெல்லாம் தெரியலன்னு அவங்களால தப்பிக்கவே முடியாதுங்க. எங்களுக்கெல்லாம் ஒரு டவுட் அப்ப பரபரப்பாக பேசப்பட்டது. நத்தத்துல தன்னுடைய கல்லூரியில பிரம்மாண்டமான ஒரு கிரிக்கெட் மைதானத்தையும் கட்டியிருந்தாரு நத்தம் விஸ்வநாதன். அதற்கான பெரும் தொகை பணம் நிலக்கரி ஊழல் முறைகேட்டுல கிடைத்த பணமாக இருக்குமோ, இதன் மூலமாக தான் அதை கட்டியிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு வலுவான சந்தேகம் எழுந்திருக்கு. இது சம்பந்தமா லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்ட புகார் அளித்து விளக்கெல்லாம் கொடுத்தோம். கடந்த 2018ஆம் ஆண்டுல அளித்த புகாருக்கு இந்த புகாரை விசாரிக்கலாமா அப்படின்னு அனுமதி கேட்டு பிப்ரவரி 2023 தான் தமிழ்நாடு அரசுக்கு கடிதமே எழுதியது லஞ்ச ஒழிப்புத்துறை. அந்த கடிதத்தையும் சுமார் 1.5 வருஷம் கழிச்சு இப்பதான் பிரிச்சு படிச்சிருப்பாங்க போல. ஏன்னா இப்பதான் அனுமதி கொடுத்திருக்காங்க.
விசாரிக்கலாம் அப்படின்னு. ஆனா இதுல இப்ப வர எஃப்ஐஆர் போடலைங்க. இதற்கிடையிலங்க லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணையை தொடங்கி இருப்பதாக தகவல் வெளியான ஒரு வாரத்திலேயே திரு அதானி இங்க தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. முதலமைச்சர் தரப்பினரையும் அவர் சந்திச்சிருக்காரு அப்படின்னு ஒரு தகவல் வருதுங்க. இப்படியான சந்திப்பால நிலக்கரி இறக்குமதி ஊழல் நீர்த்து போகவும் இன்னொரு பக்கம் இந்த வழக்கை ஊற்றி மூடவும் வாய்ப்புகள் அதிகங்க. ஸோ புகையும் அந்த சந்தேகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நிலக்கரி இறக்குமதி ஊழல் தொடர்பான விசாரணையை தொடர்ந்து நடத்துவோம் அப்படின்னு ஓப்பனாகவே முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினும் மின்சாரத்துறையுடைய அமைச்சரான திரு தங்கம் தென்னரசும் அறிவிக்கணுங்க. மக்களுக்கு இப்படி உறுதி கொடுக்க வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் முறைகேட்டில் ஈடுபட்ட அதானி நிறுவனத்தை பிளாக்லிஸ்ட் செய்து சட்ட நடவடிக்கையும் எடுக்கணும் அப்படின்னு அழுத்தமாக தன்னுடைய புகார்களை பதிவு செய்கிறார் திரு அறப்போர் ஜெயராமன். அதானி சபரீசன் சந்திப்பு நிகழ்ந்ததா? அறப்போர் ஜெயராமன் சொன்ன மாதிரி புகையும் நிலக்கரி ஊழல் மேட்டர்ல பார்த்தோம்னா ஒரு பக்கம் நத்தம் விஸ்வநாதன், ஞான தேசிகன், அதானி குழுமம் அப்படின்னு பலருக்குமே சிக்கல்கள் வந்துட்டு முளைச்சிருக்குங்க. இது சம்பந்தமாகவும் சில பல சந்திப்புகள் நடந்திருக்கு அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. இது சம்பந்தமா நம்முடைய ஜூவி டீம் கிட்ட பேசிய சில முக்கியமான ஐஏஎஸ் அதிகாரிகள் பொதுவாகவே எந்த விதமான பிசினஸ் டீல் அப்படின்னு இருந்தாலும் நேரடியாக திரு கௌதம் அதானி வந்துட்டு வரமாட்டாரு, அவருடைய மேனேஜரோ இல்லை முக்கியமானவர்களோ அனுப்பி வைத்து தான் அப்படியான டீல்கள்லாம் வந்துட்டு பேசுவாங்க. ஆனா இந்த முறை அவரே சென்னைக்கு திடீர்னு வந்ததும் ஒரு நட்சத்திர ஹோட்டல்ல கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துக்கு மேல உரையாடி இருப்பதும் பல்வேறு கேள்விகளையும் எழுப்பியிருக்குங்க. சென்னையில ஒரு பிரபலமான ஹோட்டல்ல தங்கியிருந்த அதானி அவர்களை முதலமைச்சருடைய மருமகன் திரு சபரீசன் அவரும் சந்திச்சு பேசியிருக்காரு. நம்முடைய தமிழ்நாட்டில் சுமார் 40,000 கோடி ரூபாய் அளவுல அதானி குழுமம் செய்ய இருக்கக்கூடிய அந்த முதலீடுகள் சம்பந்தமாகவும் இந்தியா ரஷ்யா இடையிலான ஈஸ்டர்ன் மேரிடைம் காரிடார் திட்டத்துடைய காட்டுப்பள்ளி அதானி துறைமுகத்துடைய மேம்பாட்டு பணிகள் உள்ளிட்ட விஷயங்களோடு நிலக்கரி இறக்குமதி முறைகேடு புகார் விசாரணை நிலவரம் குறித்தும் பேசியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்குங்க. OCCRP அப்படிங்கிற ஒரு அமைப்பு கடந்த மே மாதம் வெளியிட்ட ஒரு அறிக்கையில தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு நிலக்கரி சப்ளை செய்ததுல அதானி குழுமம் பெரிய அளவுல முறைகேடுகளை செய்திருக்காங்க அப்படின்னு ஆதாரபூர்வமாக தரவுகளை வந்துட்டு அடுக்கியிருக்காங்க. இதை கையில் எடுத்து தான் திரு ராகுல் காந்தியும் அந்த குற்றச்சாட்டுகளையும் முன் வச்சாருங்க. அதானிக்கு தேசிய அளவில் நெருக்கடிகள் முற்றிய பிறகுதான் அட்லாஸ்ட் இங்க தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்பு துறையும் இதை விசாரணைக்கு எடுத்திருக்காங்க. இந்த நிகழ்வுகளுடைய தொடர்ச்சியாகத்தான் சபரீசன் அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார் கௌதம் அதானி. இந்த சந்திப்பால பல ஆயிரம் கோடி ரூபாய் நிலக்கரி இறக்குமதி முறைகேடு புகார் புதைப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறாங்க அழுத்தமாக.
இறுதியாக இது சம்பந்தமாக விளக்கம் பெறுவதற்காக என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கறதுக்காக நம்முடைய ஜூவி டீம் தமிழ்நாடு மின்சாரத்துறை அமைச்சரான திரு தங்கம் தென்னரசை தொடர்பு கொண்டாங்க. ஆனா நம்முடைய அழைப்பை அவர் ஏற்கவில்லை. உடனடியாக உதவியாளரை தொடர்பு கொண்டு பேசினாங்க. அமைச்சர்கிட்ட நான் வந்து விஷயத்தை தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாருங்க. மறுபடியும் அவரை தொடர்பு கொண்ட பொழுது நான் வேலையா இருக்கேன், திரும்ப அழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கட் பண்ணி விட்டார். முதலமைச்சருடைய மருமகன் பேர் அடிபடுறதால என்னவோ அமைச்சர் தரப்புல இருந்து மூச்சு பேச்சே இல்லை போலங்க. சந்தேகங்களை களைவாரா முதலமைச்சர்? அதானி மீது நிலக்கரி ஊழல் வெடித்த அந்த காலகட்டத்துல தான் சிபிஐ விசாரணையே கேட்டவர் அப்ப எதிர்க்கட்சி தலைவராக இருந்த தற்போதைய முதலமைச்சரான திரு மு.க. ஸ்டாலின்ங்க. அப்ப அவர் பேசினதுலாம் மிக முக்கியம். அதாவது பிப்ரவரி 7ஆம் தேதி 2018 அவர் வெளியிட்ட அறிக்கையை அப்படியே படிக்கிற முக்கியமான விஷயம். தமிழ்நாடு மின்சார வாரியம் 12,250 கோடி ரூபாய் மதிப்பிலான நிலக்கரியை இறக்குமதி செஞ்சிருக்கு. இறக்குமதியாளர்களில் ராமநாதபுரத்தில் அப்பாவி மக்களின் நிலங்களை அடிமாட்டு விலைக்கு மிரட்டி வாங்கும் அதானி நிறுவனத்துடைய கம்பெனியும் ஒண்ணுங்க. குஜராத்தை சார்ந்த அதானி நிறுவனத்துடைய பின்னணி கதையையும் அதற்கும் பாஜகவுக்கும் உள்ள நெருக்கமான தொடர்பை நாடே அறியுங்க. அது மட்டுமா, சூரிய ஒளி மின்சாரத்தை அதிக விலை கொடுத்து வாங்க இந்த தனியார் நிறுவனத்துக்குத்தான் அதிமுக அரசு டெண்டர் கொடுத்திருக்கு. தரமற்ற நிலக்கரி இறக்குமதி ஊழல் குறித்த உடனடியாக சிபிஐ விசாரணை நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு அடிச்சு பேசியிருக்காரு அந்த அறிக்கையில. இப்படியெல்லாம் ஸ்ட்ராங்கா அன்னைக்கு பேசின முதலமைச்சர் தான் புதிய ஆட்சிக்கு வந்த உடனே இது சம்பந்தமா விசாரணையை தொடங்குறதுக்கு கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகள் அமைதியா இருந்துட்டு ரொம்ப தாமதமாக அதற்கு அனுமதியும் கொடுத்திருக்கு திமுக அரசாங்கம். இப்படி யார் மீது அன்றைக்கு மு.க. ஸ்டாலின் குற்றச்சாட்டுகளை அடுக்குனாரோ இன்றைக்கு அவருடைய மருமகன் சபரீசன் அவரே அப்படிப்பட்டவரை சந்திச்சதாக தகவல்லாம் வெளியாகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இதனாலேயே இந்த வழக்கு விசாரணை, ஊழல் சம்பந்தமான விசாரணை எல்லாம் நீர்த்து போயிடுமோ அப்படின்னு அச்சமும் வெளிப்பட்டிருக்குங்க. இந்த பயத்தை, இந்த சந்தேகங்களை களைய வேண்டிய கடமை முதலமைச்சருக்கு இருக்கு. களைவாரா முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின்? சொன்னதை செய்வோம், சொல்லாததையும் செய்வோம் அப்படின்னு அடிக்கடி திமுக அரசாங்கம் சொல்லிட்டே இருக்கு. கொஞ்சம் வெளிப்படையா சொல்லிட்டா நல்லதுங்க. நிலக்கரி ஊழல் முறைகேடு விவகாரத்துல சொன்னதை செய்ய போகிறீர்களா, இல்ல சொல்லாததையும் செய்ய போகிறீர்களா? பாப்பா என்ன சொல்றாங்கன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய கேள்விகளையும் கருத்துரை பகுதியில் வந்துட்டு பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.